அகில இந்திய Scheduled Caste Federation. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு ஜூலை மாதத்தில் Scheduled Caste Federation எனும் புதிய அமைப்பை பாபா சாஹேப் அம்பேத்கர் நாக்பூர் கூட்டத்தில் அறிவித்தார். இந்த அமைப்பின் அகில இந்திய தலைவராக தமிழ்நாட்டைச் சேர்ந்த தந்தை என் சிவராஜ் நியமிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் நடந்த தேர்தலில் போட்டியிட்ட Scheduled Caste Federation தோல்வியை தழுவியது. இதற்கு கூட்டு தொகுதி முறையே காரணம் என்று அம்பேத்கர் புரிந்து கொண்டார். ஆகவே தனித்தொகுதி முறையை அறிவிக்க வேண்டும் என்று ஃபெடரேஷன் கோரிக்கை விடுத்தது. தனித்தொகுதி கோரிக்கையை வலியுறுத்தி பூனா, நாக்பூர், லக்னோ, கான்பூர் ஆகிய இடங்களில் சத்தியாகிரக போராட்டத்தை ஃபெடரேஷன் நடத்தியது. அரசியல் அதிகாரமே சமூக முன்னேற்றத்திற்கான அடிப்படை. ஆகவே பட்டியல் இனங்கள் அனைவரும் அரசியல் அதிகாரத்தை பெறுவதற்காக ஒன்றிணைய வேண்டும் என்றார் பாபா சாஹேப். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தனிக்கட்சி ஏன் தேவைப்படுகிறது என்பதை அவர் பின்வருமாறு விளக்குகிறார். இந்திய நாட்டில் அரசியல் அதிகாரம் இந்துக்கள், முஸ்லிம்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கிடையே பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். இந்த நாட்டின் அரசாங்கத்தில் இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் வழங்கப்பட்டது போல ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் சமமான வாய்ப்பு வழங்கப்படுவதை சட்டத்தின் மூலம் உறுதிப்படுத்த வேண்டும். இந்த அடிப்படையில்தான் எதிர்காலத்தில் இந்திய நாட்டின் அரசியலமைப்பு சட்டம் அமைய வேண்டும். இதை நாம் அடைய வேண்டும் என்றால் அனைவரும் ஒரு கொடியின் கீழ், ஓர் அமைப்பின் கீழ் ஒன்று திரள வேண்டும். என்னிடம் ஒரு சிலர் காங்கிரஸ் இந்தியா முழுவதும் பரவி இருக்கிறது, ஆனால் ஃபெடரேஷன் போன்ற அமைப்புகள் ஏன் இந்தியா முழுவதும் பரவவில்லை என்று கேட்கின்றனர். இதற்கு என்ன காரணம் என்றால், இந்தியாவில் உள்ள அனைத்து பத்திரிகைகளும் காங்கிரஸ் சார்பு கொண்டவையாக இருக்கின்றன. இதன் மூலம் பொதுமக்களிடம் அவர்களால் சென்றடைய முடிகிறது. தேசிய பத்திரிகைகள் நமது செய்திகளுக்கு முக்கியத்துவம் தருவதில்லை. அடுத்து, காங்கிரசிடம் பெரும் அளவிலான நிதி உள்ளது. இதுவரை அவர்கள் ஒரு கோடி அளவிற்கு நிதி திரட்டியுள்ளனர். இதுவே அவர்களின் வெற்றிக்கு அடிப்படை காரணமாகும். ஆனால் நாம் நமது சமுதாய பணிக்காக யாரிடமும் நிதி கேட்டதில்லை. எந்த விதமான நிதி ஆதாரமும் இல்லாமல் தான் இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கிறோம். ஆனால் நமது அமைப்பை வலுப்படுத்துவதற்கு நிதி ஆதாரம் அடிப்படையானது. அதை திரட்டுவதன் மூலமாக நமது அமைப்பு பிற அமைப்புகளுடன் போட்டி போட்டு முன்னேற முடியும். பொது வாழ்வில் தவறுகள் நடப்பது இயல்பு. அதற்காக நாம் துவண்டு விடக்கூடாது. தவறுகளின் மூலமே நமது பலவீனங்களை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு மாகாணங்களிலும் நமது ஃபெடரேஷன் அமைப்பை வளர்த்தெடுப்பதற்கு அனைவரும் பாடுபட வேண்டும் என்று பாபா சாஹேப் கேட்டுக்கொண்டார். Scheduled Caste Federation தொடங்கப்பட்டதன் மூலம் அகில இந்திய அளவில் பட்டியல் சாதிகள் ஒரு தனித்த வகைமையாக உருவெடுத்துள்ளன.
பட்டியல் சாதிகளின் எண்ணிக்கையை அடிப்படையாக கொண்டு நாம் இந்திய அரசியலில் தனித்த அடையாளத்துடன் நம்மை வெளிப்படுத்திக் கொள்ள முடியும். இதன் மூலம் ஒடுக்கப்பட்ட மக்களின் அரசியல், பொருளாதார, சமூக உரிமைகளை நாம் வென்றெடுக்க முடியும் என்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் பாபா சாஹேப் அம்பேத்கர் தேசிய அரசியலில் நாம் அதிகாரத்தை பெற வேண்டும், அப்போதுதான் நமது மக்களின் கோரிக்கைகளை நாம் வென்றெடுக்க முடியும். நாம் தனித்து தேர்தலில் நின்றால் நமது எண்ணிக்கை சிறுபான்மையால் நம்மால் வெற்றி பெற முடியாது. ஆகவே தேர்தல் கூட்டணிகள் அவசியமாகப்படுகிறது. மேலும் நமக்கு தனித்தொகுதி முறை இல்லாத காரணத்தால் கூட்டு தொகுதி முறைகளில் நம்மால் தனித்து நின்று வெற்றி பெற முடியாது. தனித்தொகுதி முறையில் பட்டியல் சாதியினருக்கென ஒதுக்கப்பட்ட தொகுதிகளில் நமக்கு இரண்டு வாக்குகள் இருக்கின்றன. இந்த இரண்டு வாக்குகளில் ஒரு வாக்கை நமது கூட்டணி கட்சிக்கு அளிக்கலாம், மற்றொரு வாக்கை நமது ஃபெடரேஷன் கட்சியின் வேட்பாளருக்கு அளிக்கலாம். இதற்காக அனைத்து பிற்படுத்தப்பட்டோரையும் ஒன்றிணைக்க வேண்டும். இதன் மூலம் அவர்களுக்கான உண்மையான பிரதிநிதிகளை அவர்களால் தேர்ந்தெடுக்க முடியும். நாம் நமது கட்சியை பலப்படுத்தினால் பல கட்சிகள் நம்மோடு கூட்டணி வைப்பதற்கு முன் வருவார்கள். ஆனால் பிற கட்சிகளால் நாம் தவறாக வழிநடத்தப்பட்டு விடக் கூடாது என்பதிலும் கவனமாக இருக்க வேண்டும். ஆகவே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான தனித்த இயக்கம் நமக்கு தேவைப்படுகிறது. நமக்கான தனித்த இயக்கத்தை நாம் கட்டி எழுப்பும் இந்த சூழலில் காங்கிரசின் சதிவலையில் நாம் வீழ்ந்துவிடக் கூடாது. நமக்கான இயக்கத்தை கட்டி எழுப்புவதன் மூலமே நமக்கான உரிமைகளை நாம் வென்றடைய முடியும். நம்மை ஒடுக்குபவர்களுடன் இணைந்து விட்டால் பல நூறு ஆண்டுகளுக்கு பின்னால் உள்ள நிலைமைக்கு நம்மை அது இட்டுச் செல்லும். இந்த நாடு சுதந்திரம் பெற்றதை சாதி இந்துக்கள் தங்களின் சுயநலத்துக்காக மட்டுமே பயன்படுத்தி கொண்டனர். இந்த தேசத்தின் சுதந்திரத்தை நாம் அனுபவிக்க வேண்டும் என்றால் நமது அமைப்பாகிய ஷெட்யூல்ட் காஸ்ட் ஃபெடரேஷனை நாம் வலிமைப்படுத்த வேண்டும் என்று தொண்டர்களிடம் கேட்டுக்கொண்டார். பாபா சாஹேப் அம்பேத்கர் தொடங்கிய இயக்கங்களில் ஷெட்யூல்ட் காஸ்ட் ஃபெடரேஷன் அமைப்புதான் தமிழ்நாட்டில் பரவலாக பரவியிருந்த அமைப்பாகும். இதற்கு முக்கிய காரணம் தந்தை என் சிவராஜ், இதுபோக பள்ளிகொண்டா கிருஷ்ணசுவாமி, தொண்டு வீராசாமி போன்றவர்கள் ஃபெடரேஷனில் செயல்பட்டு வந்தனர். இந்த அமைப்பின் இதழ்களாகத்தான் உரிமை, தொண்டு, சமத்துவம், சமத்துவ சங்கு, வீர முழக்கம், உதய சூரியன், ஜெய்பீம், கற்பி ஆகியவை வெளிவந்தன.